அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த வாட்டி போட்டியிட
நீங்க மூணு நாள் காத்திருக்கணும்னே, மூணு நாள் நானும் காத்திருக்கணும்.
ஏன்னா நிறைய பேர்
நேற்றைய தினம் நீங்கள் பிரதமரை வந்து விஸ்வகுரு ராஜகுரு என்று குறிப்பிட்டதற்கு இன்றைய முதலமைச்சர் வந்து இன்றைக்கு சொல்லியிருக்காரு, அவர் மௌன குரு என்று சொல்லியிருக்கிறார்.
யார் ராஜகுரு அப்படின்னு சொல்லி கடுமையா விமர்சனம்.
நான் நான் அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன் முதலமைச்சருக்கு. அதாவது நேற்று பிரதமர் என்னன்னே சொன்னாங்க, அதாவது இலங்கையிலே மரண தண்டனை விதிக்கப்பட்ட மீனவர்களை மோடி திரும்ப நான் கொண்டு வந்திருக்கின்றேன் அப்படின்னு சொன்னார் ஒரு வார்த்தை. நான் தூங்கல, நான் போராடினேன், எல்லா கதவையும் தட்டினேன், எல்லா விஷயத்தையும் பயன்படுத்தி மீனவர்களை பத்திரமா கொண்டு வந்தேன். இன்னைக்கு மக்கள் நீங்க கேள்வி கேட்கணும், இந்த நிலைமைக்கு காரணம் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் என்னதான் சொன்னாலும், இன்னைக்கு பாத்தீங்கன்னா மூக்கைய தேவர் அவருடைய பையன் முத்துராமலிங்கம் அவர்கள் உசிலம்பட்டியில எண்பத்தி நான்குல mla இருந்தவங்க நம்ம கட்சியில ஜாயின் பண்ணியிருக்காங்க. என்ன விசேஷங்கன்னா, அவருடைய அப்பா அப்ப ராமநாதபுரத்தினுடைய எம்பியாக பி கே எம் ஐயா இருந்த பொழுது பாராளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு பண்ணாங்க. எதற்கு? கச்சத்தீவை தாரை வார்த்தது. நம்ம கட்சியில யார் இணைஞ்சாங்களோ அவருடைய தந்தை பாராளுமன்றத்துல கச்சத்தீவு கொடுத்ததற்கு இந்திரா காந்தி அம்மா தடுத்தாங்க. அவர் அவர் பேசும் பொழுது இந்த மாதிரி வந்து கேளுங்க நாங்க சொல்றது அப்படின்னு. பட் நீங்க வந்து இந்தியாவிற்கு பெரிய மாபெரும் துரோகம் செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்து அப்ப அடல் பிகாரி வாஜ்பாயாவும் கூட அவரை சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. இன்னைக்கு ஒரு ஒரு நிகழ்வு சொல்றாங்க, ஏன்னா யார் பாராளுமன்றத்தில் வெளிநடப்பு செய்தார்களோ அவருடைய மகன் இன்னைக்கு நம்முடைய கட்சியில் இணைஞ்சிருக்கிறார். ஸோ தமிழகத்துல எல்லோருக்கும் தெரியும், இந்த கச்சத்தீவை பொறுத்தவரை ஒரு மர்மமான விஷயம் நடந்தது. என்ன? மூன்று விஷயம் நடந்துச்சுங்க. ஒன்னு, டெல்லியில போட்ட கையெழுத்து, கொழும்புல போட்ட கையெழுத்து, அது இரண்டு நாடுகளும் போட்ட கையெழுத்து. மூன்றாவது, கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது எந்த அளவுக்கு அவருக்கு விஷயம் தெரியும், இந்தியன் கவர்மெண்ட்டும் இலங்கை கவர்மெண்ட்டும் இந்த நடவடிக்கை எடுக்கும் பொழுது அவரை எந்த அளவுக்கு லூப்ல வச்சிருந்தாங்க, அதற்கு சம்மதம் அவர் முதல்லயே கொடுத்தாரா? அதன் பிறகு ரெண்டு ஃபாரின் செக்ரட்டரியும் சேர்ந்து ஆறு மாதங்கள் கழித்து ஆர்டிகல் சிக்ஸை ரிமூவ் பண்றாங்க. அது ஆர்டிகல் சிக்ஸ் பாத்தீங்கன்னா கச்சத்தீவு நம்ம இலங்கை கொடுத்தோம், அதே தப்பு. ஆர்டிகல் சிக்ஸ் என்ன சொன்னுச்சு, இலங்கையிட்ட கச்சத்தீவு இருந்தாலும் கூட இந்திய மீனவர்கள் கச்சத்தீவுல மீன் வலையை உலர்த்தலாம் என்று ஆர்டிகல் சிக்ஸ் சொல்லுச்சு. அதையும் ஆறு மாசம் கழிச்சு ரெண்டு ஃபாரின் செக்ரட்டரியும் அந்த ஆர்டிகல் சிக்ஸையும் தூக்கிட்டாங்க. அதன் பிறகு இருந்ததும் போச்சு. அதனால் அன்னைக்கு முழுவதுமே இங்கே ஆட்சியில் இருந்தவர் நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக. அவருக்கு எதுவும் தெரியாது, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு முதலமைச்சர் சொல்வது, இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், இது ஒரு கபட நாடகமாகத்தான் நாம் பார்க்கின்றோம். நாள் இருக்கு, யார் மறைத்திருந்தாலும் கூட அந்த விஷயங்கள் ஒரு நாள் வெளியே வரத்தான் போகுது. இரண்டாவது, இல்ல நாங்களும் அதை கண்டிச்சோம், நீங்க கண்டிச்சது இருக்கட்டும், உள்ள என்ன பேசுனீங்க அப்படிங்கறதா நம்முடைய கேள்வி. இதை தமிழக மக்களுக்கு they deserve the truth, அவர்களுக்கு இது தெரிய வேண்டும், உண்மை புரிய வேண்டும். என்ன காரணத்திற்கு கொடுத்தாங்க, இந்த ஆட்சி டிஸ்மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கறக்காக இந்திரா காந்தி அம்மையார்கிட்ட திமுக சரண் அடைந்ததா? கேள்வி ஒன்று, தெரியாது, பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டாவது, எந்த அளவுக்கு திமுக அரசு கச்சத்தீவு கொடுப்பதற்கு முன்பே அந்த டெசிஷன்ல உள்ள இருந்தாங்க, எல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். உண்மை வரும் என்று நானும் உங்களை போல் நம்புகின்றேன்.
இந்த பத்து ஆண்டுகள்ல மீட்கிறது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
பத்தாண்டுல யாராச்சும் மரண தண்டனையில இறந்தாங்களாண்ணா? துப்பாக்கி சூடு நடந்துச்சாங்களாண்ணா? யாராச்சும் ஹைசில வந்து இலங்கை நேவி சுட்டு கொன்னாங்களாண்ணா? இரண்டாயிரத்தி நாலு டு பதினாலு டேட்டா பாருங்கண்ணா, இரண்டாயிரத்தி பதினாலு டு இருபத்தி நாலு டேட்டா பாருங்கண்ணா. நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஒரு ஒரு பத்திரிகை அறிக்கையாகவே ரிலீஸ் பண்றேங்கண்ணா. மேபி நீங்க கேட்டதுக்காக இன்று இரவு அல்லது நாளை காலையில் ரிலீஸ் பண்றோம். அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது ஒரு தமிழ் மீனவர் நம்முடைய சொந்தம் சராசரியா இலங்கை சிறையில் எத்தனை நாள் இருந்தார்? நம்முடைய ஆட்சியில கைது செய்யப்பட்ட ஒரு தமிழ் சொந்தம் மீனவர் சராசரியா எத்தனை நாள் இருக்கார்? ரெண்டு கம்பேர் பண்ணுங்க. நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடுகள் அப்ப எவ்வளவு, இப்ப நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடுகள் எவ்வளவு, கன்விக்ஷன் ரேட் எவ்வளவு, இப்ப கன்விக்ஷன் ரேட் எவ்வளவு. இந்த டேட்டா கொடுத்தாவே I think அண்ணனுடைய கேள்விக்கு பதிலா இருக்கும். நாங்க டேட்டா கொடுக்குறோங்க, will issue data. அதை பார்த்தா முதலமைச்சருக்கே தெரியும் அவர் என்று பொய் சொல்லி இருக்கின்றார் என்று. அதனால நம்ம டேட்டா வச்சு பேசுவோம். நாளைக்கு வரைக்கும் பொறுங்கன்னா டேட்டா கொடுக்குறோம்.
மீட்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு.
அது கரெக்டுங்கண்ணா. மீட்பதற்கு தான் நாம் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை நீங்க தொடர்ந்து பாக்குறீங்க. ஜெயிலில் இருக்கக்கூடிய நாளே குறைஞ்சிருக்கு. முதல்ல மாதிரி இருநூறு நாள், இருநூத்தி பத்து நாள், நூத்தி ஐம்பது நாள் அப்படி இல்லைங்கண்ணா. இப்போ ஒருத்தவங்க போறாங்கன்னா உடனடியா எம்பசி ஆக்டிவ் ஆகுது. ஜஃப்னா கோர்ட்டுக்கு போறாங்க, இருபத்தி ஒரு நாள், சில இடத்துல இருபத்தி எட்டு நாள், அதுக்குள்ள மேக்சிமம் திரும்ப வந்துடுறாங்க. யாருக்குமே ஒரு தண்டனை பெற்று இலங்கை சிறையில் இல்லை. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தண்டனை பெற்று இருப்பாங்க, இப்ப யாருமே இல்லை. அதனால நீங்க எந்த டேட்டா வச்சு பார்த்தாலும் பத்தாண்டுகள் காங்கிரஸ் ஆட்சி, பத்தாண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில தமிழகத்தினுடைய மீனவர்களுக்கு சேஃபஸ்ட் பீரியட். இப்ப கொஸ்டின் நம்பர் டூ, ஏன் கைதாகிறாங்க? இது ரெண்டாவது கேள்விங்க. முதல் கேள்வி, இரண்டு ஆட்சியிலும் யார் சரியாக அவர்களை பாதுகாத்திருக்கின்றாங்கன்னா நான் கிளியரா சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பத்தாண்டு கால ஆட்சி. ஏன் கைதாகிறாங்க? ஏன்னா பன்னிரெண்டு கிலோமீட்டர் கடல் எல்லையை சுருக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஆரம்பிச்சு பன்னிரெண்டு கிலோமீட்டர் கடல் எல்லையை சுருக்கி, குறிப்பாக கச்சத்தீவிலிருந்து ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் வெஸ்ட்ல ஒரு லைனை டிரா பண்ணிட்டு கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தம் அப்படின்னு கொடுத்தாச்சு. கடல் எல்லையை சுருக்கிட்டாங்க. ஒரிஜினல் அக்ரிமெண்ட்ல கூட மீன் வலைய போய் உலர்த்தலான்னு இருந்துச்சு, அதையும் தூக்குனாங்க ஆர்டிகல் சிக்ஸ். அப்ப மீனவர்கள் அவங்க தாத்தா அவங்க அப்பா எல்லாருமே போன அரே கச்சத்தீவுக்கு இதே மீனவரும் போறாங்க. இன்டர்நேஷனல் பார்டரை சுருக்கிட்டு காலங்காலமாக மீன்பிடி தொழில் செய்த மீனவர்களை இன்னைக்கு சுருக்க பாக்குறாங்க. அதனால இது இரண்டாவது பெரிய கேள்வி, ஏன் தாரை வார்த்தார்கள், அது சரியா வார்த்தாங்களா? அந்த கேள்விக்கான பதிலும் வரும் என்று நான் நம்புகின்றேன். நன்றி அண்ணா, டெய்லி சந்திப்பாங்கண்ணா. Thank you.